இந்த மகா பெரியவாளுடைய இந்த அற்புதங்களை எல்லாம் நாம் பார்த்து கொண்டே வரும் பொழுது ஒரு விஷயத்தை நாம் ரொம்ப ஆச்சரியமாக கவனிக்கலாம். என்ன அப்படின்னு சொன்னால், அவர் வந்து அவ்வளவு நுணுக்கமாக பல்வேறு விஷயங்களை அவர் தெரிந்து கொண்டு அவர் பேசுகிறார். ஆச்சரியமாக இருக்கும், இவருக்கு எப்போ இதெல்லாம் படிக்கிறாரு, எப்படி தெரிஞ்சது இவருக்கு அப்படின்ட்டு. அதனால தான் அவரை கடவுள் அப்படின்னே சொல்லுவாங்க. கடவுளுக்கு தெரியாதது ஒன்றும் இல்லையா? ஒரு சின்ன சின்ன விஷயங்களை பற்றி கூட அவர் வந்து தெரிந்து கொண்டு அதை பற்றி பேசுவார். கனடாவிலிருந்து, அமெரிக்காவுக்கு அருகிலே இருக்கின்ற கனடாவிலிருந்து ஒரு ஒருத்தர் வந்து பேசும் பொழுது, அந்த கனடா அப்படிங்கிறது வந்து எப்பேற்பட்ட நாடு, அதற்கும் இந்தியாவிற்கும் உள்ள தொடர்பை பற்றியெல்லாம் வந்து பேசியிருக்கிறார். அதை கேட்டுட்டு வந்தவங்கெல்லாம் ரொம்ப ஆச்சரியமாக அதை பற்றி வந்து விவரிக்கிறாங்க. அதுதான் வந்து பாதாள உலகம் அப்படின்னு சொல்லிட்டு நம்முடைய நாட்டிலே சொல்லப்பட்டிருக்கிறது. ஏன்னா கனடாங்கிறது நமக்கு நேர் கீழே இருக்கின்ற, அதாவது பூமியினுடைய மறுபக்கத்தில் இருக்கின்ற ஒன்று, ஒரு நாடு. அதை பாதாள உலகம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்றார். இதுதான் சொல்லியிருக்கு. அதனால் அதற்கான சான்றுகளை எல்லாம் அவர் சொன்ன பொழுது வந்தவங்க அங்கேயே பிறந்து வளர்ந்தவங்க அவங்கெல்லாம் வந்து அப்படியே பிரமிச்சு போனாங்க அப்படின்னெல்லாம் நம்ம வந்து படிக்கிறோம். அந்த மாதிரி எந்த விஷயத்தை பற்றி பேசினாலும் அவ்வளவு நுணுக்கமாக அவர் பேசுவது பழக்கம். அப்படி எல்லாவற்றையும் தெரிந்து கொண்டு இருக்கிறவர்.